இந்த நாளுக்குரிய வேத வசனம் யோவான் எழுதின சுவிசேஷம் பதினான்காவது அதிகாரம் பதினெட்டாவது வசனம். நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன், உங்களிடத்தில் வருவேன். என் அன்பு தேவ பிள்ளையே, இந்த அருமையான நாளிலே கர்த்தர் சொல்லுகிறார், நான் ஒருபொழுதும் உங்களை திக்கற்ற மகனாக மகளாக விடேன். ஆனால் அந்த அருமையான வேத வார்த்தையாகப்பட்டது நம் உள்ளத்திலே கிரியை செய்ய வேண்டும். அவருக்கேற்ற போல நம்மை நாம் அவரிலே பூரணமாய் நிலைப்படுத்தி கொள்ள வேண்டும். நம்மிடத்தில் வருகிற ஆண்டவரை நாம் ஏற்றுக்கொண்டு அவர்களை நிலைத்திருப்போம். நல்ல தகப்பனே, இந்த வார்த்தையின்படியாய் உம்முடைய பிள்ளைகள் உம்மிலே நிலைத்திருந்து இதயத்திலே உம்மை ஏற்றுக்கொண்டு உமக்கு பிரியமான சாட்சியான பிள்ளைகளாய் வாழ்வதற்கு கர்த்தர் கிருபை கூர்ந்தருள வேண்டும் என்று இயேசுவின் மூலமே நல்ல பிதாவே, ஆமேன்.